Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து ரொம்ப கோபப்பட்டு பேசுகிறாங்க. உடனே நிவின் கிட்ட போயிட்டு குமரன் வந்து பேசுகிறாங்க. என்னடா நிவின், ஏன்டா இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்க? வேற என்ன என்ன பண்ண சொல்கிறேன்னு சொல்லு, என்ன பண்ண சொல்கிற? எனக்கு அந்த அளவுக்கு கோபமாக வருதுன்னு, என் கோபத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு மனசுக்கு வலியும் வேதனையுமா இருக்குன்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. உடனே குமரன் வந்து சொல்கிறாங்க, அப்படி வலியும் வேதனையுமா இருக்கவன் நீ எதுக்காகடா யமுனா கழுத்தில் தாலி கட்ட, அப்போ தாலி கட்டிட்டு இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட கோவத்தை காட்டினா என்ன பண்ண முடியும்? சரிடா, அவ பண்ணது தப்பா கூட இருக்கட்டும், உன் மேல இருக்க காதலால அன்பால பாசத்தால தானே அப்படி பண்ணா. ஒருவேளை உன்னையும் வந்து காவேரி காதலிச்சா காவேரி அவளுக்கான லைஃப்ல அவ மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு அவளுடைய புருஷன் கூட அவ ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. நீ எப்படினாலும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதான் போற, அது யமுனாவா இருக்கட்டுமே, உனக்கு பிடிக்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா யமுனாவை உனக்கு பிடிக்கும்டா, யமுனா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நல்லா சொல்றாங்க. இப்ப நல்லவளா கெட்டவளான்றத சர்டிபிகேட் கொடுக்க நான் வரல, கங்காவுக்கு கூட தான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பமே கிடையாது. இருந்தாலும் கங்கா மேல நீங்க ஆசைப்பட்டு பாசம் எல்லாம் வச்சு எந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருந்தீங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும். உங்களுக்கு வந்து அது வலி, எனக்கு வந்து அது தக்காளி சட்னி அப்படிதானேன்னு சொல்லிட்டு நிவின் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.